கல்யாணத்துக்கு முந்தின நாள் எல்லா வேலைகளும் வீட்டில் பரபரப்பாக போயிட்டு இருந்தது. ஒரு சில மாதமாக இந்த வெட்டிங்க்கான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் செஞ்சிட்ருப்போம் இல்லைங்களா? எல்லாமே இந்த ஒரு நாள் நல்லபடியாக கல்யாணம் நடந்து முடியறதுக்காக தான். ஸோ அதுக்கு முந்தின நாள் எந்த அளவுக்கு பரபரப்பாக இருக்கும் இல்லைங்களா? நம்ம எவ்வளோ தான் பிளான் பண்ணி செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த லாஸ்ட் மினிட்ல ஏதாவது ஒரு விஷயம் மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் ஓடி ஏதாவது வாங்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் அன்றைக்கும் வீட்டில் எல்லா வேலைகளும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து இந்த அண்டால ஸ்வீட்ஸ் எல்லாம் பேக் பண்ணணும் இல்லையா பொண்ணு வீட்டுக்கு கொடுக்கறதுக்கு. ஸோ அதை வந்து மந்தார இலை போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் அடுக்கிட்டு திரும்ப மேலேயும் கொஞ்சம் இலையெல்லாம் வச்சுட்டு அடுத்த ஸ்வீட்ஸ் எல்லாம் வச்சு இது மேலே அந்த எல்லோ கலர் கிளாத் வச்சு எல்லாம் கட்டி அது ஒரு பக்கம் ரெடி பண்ணியாச்சு. பொண்ணுக்கு வந்து அவளோட தங்கச்சியை வந்து இந்த ஹென்னா மெஹந்தி எல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து மாப்பிள்ளை வீட்டில் இருந்து கூட வந்திருந்தாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி ஃபோர்த் டே நலங்கு ஈவினிங்க்கு. நான் வந்து மார்னிங்கே போயிருந்தேன், வீட்டில் எதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஈவினிங் வர டைம் இல்லை, அதனால அங்கேயே அப்படியே ஸ்டே பண்ணிட்டேன். அடுத்த நாள் ரொம்ப சீக்கிரம் எழுந்திரிச்சு ரெடி ஆகணும் வெட்டிங்க்கு அப்படின்றதுனால நலங்கெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மாப்பிள்ளை வீட்டிலேருந்தும் எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து ரிசப்ஷனுக்கு எடுத்திருந்த சாரீ அதெல்லாம் இப்போவே வந்து பிளேட்டில் வச்சு பொண்ணுக்கு கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வாழை மரம் கட்டுறது இந்த மாதிரியான வேலைகள்லாம் வந்து வீட்டில் நடந்துட்டு இருந்ததா. அப்போ தான் அந்த ஃபுல் கல்யாண கலையே வந்துச்சு வீட்டுக்கு. தேர்ஸ்டே மார்னிங் எல்லோரும் ரெடி ஆகிட்டு கோயிலுக்கும் போயாச்சு. கோயிலில் தான் வந்து மேரேஜ் நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு 3 டேஸ்க்கு அப்புறம் ரிசப்ஷன் இருந்தது. ஸோ அந்த மோஸ்ட் அவைட்டட் மூமெண்ட், கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை மற்றபடி ஃபேமிலியில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு எமோஷன்ஸ் இருக்கும்ல இந்த மொமெண்ட்டில். ஸோ ஃபைனலாக வந்து நல்லபடியாக கல்யாணமும் நடந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பொண்ணு வந்து பொண்ணு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிட்டு பாலும் பழமெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப பொண்ணு வீட்டுக்கும் வந்தாச்சு. ஸோ இப்படி தான் இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்து முடிஞ்சுது. சீக்கிரமே வந்து ரிசப்ஷன் எப்படி இருந்தது, அதுக்கு என்னோடய மேக் ஓவர்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸ்டே டியூன்டாக இருங்க. திரும்ப சீக்கிரமே சந்திக்கலாம். நன்றி.